அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நான்கு விஷயங்களை நம்பினால்தான் நீங்கள் உண்மையான முஸ்லீமாக ஆக முடியும். அவை என்ன என்பதை பற்றி ஒரு சில நிமிடங்கள் நாம் பார்ப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் படைத்ததை, நம்மை படைத்ததை பற்றி குர்ஆனில் சொல்லும் பொழுது, வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன், மனித வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் என்னை வணங்குவதற்காகத்தான் நான் படைத்துள்ளேன் என்று சொல்லி காட்டுகிறான். உலகத்தில் பிறந்த பிறகு நாம் வணக்கம் புரிகிறோம், அது வேறு விஷயம். ஆனால் அந்த வணக்கத்திற்கு முன்பதாக நாம் செய்ய வேண்டிய முக்கியமான சில விஷயங்களை நாம் பார்க்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த விஷயங்களை படைப்பதற்கு, அதாவது நாம் அவனை வணங்குவதற்கு முன்பதாக என்ன செய்ய வேண்டும்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், லா யுக்மினு அப்துன் ஹத்தா யுக்மின பி அர்பஇன். நான்கு விஷயங்களை நீங்கள் ஈமான் கொள்கிறவரை, நான்கு விஷயங்களை நீங்கள் நம்பிக்கை கொள்கிறவரை கட்டாயம் நீங்கள் உண்மையான முஸ்லிமாக ஆக முடியாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். முதலாவது, யஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அன்னி ரசூலுல்லாஹி பஅஸனி பில் ஹக்கி. வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ் ஒருவன் தான் என்று சாட்சி சொல்வதும், நான் தான் அல்லாஹுடைய தூதர் என்று சாட்சி சொல்வதும், நிச்சயமாக அல்லாஹ் என்னை உண்மையான மார்க்கத்தை கொண்டு ஹக்கை கொண்டு அனுப்பியிருக்கிறான், நானே உண்மையான தூதர் என்று நீங்கள் சாட்சி சொல்ல வேண்டும். இதுவே முதலாவது ஷரத்து, முதலாவது விஷயம். இதை நீங்கள் கட்டாயம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று நாம் கலிமா சொல்கிறோம். சொன்னவுடன் நாம் முஸ்லீமாக ஆகிவிடுகிறோம், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அந்த ஈமானை நாம் எப்படி சரிவர நிவர்த்தியாக நூறு பெர்சன்ட் கட்டாயமாக நாம் எப்படி அவரை ஈமான் கொண்டிருக்கிறோம் என்று நாம் ஒரு கணம் சிந்தித்து பார்க்க வேண்டும். பேரளவில் நான் முஸ்லிம் என்று மட்டும் சொல்வது போதாது. நான் அப்துல்லா என்றோ நான் அப்துல் ரஹ்மான் என்றோ பெயரளவில் மட்டும் முஸ்லிம் என்று சொல்லிக் கொள்வது போதாது. முழுமையான முஃமினாக ஆக வேண்டும். அதனால்தான் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனுடைய ஒரு வசனத்தில் இப்படி சொல்லி காட்டுவான், யா அய்யுஹல்லதீன ஆமனு ஆமினு பில்லாஹி வ ரசூலிஹி என்று சொல்வான். அந்த வசனத்தை சற்று நாம் கூர்மையாக பார்த்தால் நன்கு நமக்கு தெரியும். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, ஆமினு பில்லாஹி வ ரசூலிஹி, நீங்கள் அல்லாஹ்வையும் ரசூலையும் ஈமான் கொள்ளுங்கள் என்று சொல்வான். அழைக்கும் பொழுதே யா அய்யுஹல்லதீன ஆமனு என்று சொல்கிறான். திரும்பவும் சொல்றான் அல்லாஹ் தஆலா ஆமினு பில்லாஹி வ ரசூலிஹி, அல்லாஹ்வையும் ரசூலையும் ஈமான் கொள்ளுங்கள் என்று. ஈமான் கொண்ட முஸ்லிம்களை பார்த்து எப்படி திரும்ப ஈமான் கொள்ளுங்கள் என்று சொல்ல முடியும்? இந்த ஹதீஸ், இந்த ஆயத்தினுடைய விளக்கங்களை சொல்லும் பொழுது நமக்கு சொல்லி காட்டுவார்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஈமான் என்று சொல்லும் பொழுது அல்லாஹு தஆலா பரிபூர்ண முஃமினாக நீங்கள் ஆகிவிடுங்கள் என்று சொல்ல வருகிறான். அதாவது நாம் எல்லாம் படித்திருப்போம் அல்லவா, ஈமானி முஜ்மல், ஈமானி முஃபஸ்ஸல் என்றெல்லாம் படித்திருப்போம். ஈமானி முஜ்மல் என்றால் என்ன, ஈமானி முஃபஸ்ஸல் என்றால் என்ன, அதை எப்படி ஈமான் கொள்ள வேண்டும், அதில் எதெல்லாம் சொல்லப்பட்டுள்ளது, ஆமனத்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி, இது போன்ற எதையெல்லாம் ஈமான் கொள்ள வேண்டுமோ தெளிவான முறையில் அதை எப்படி அறிய வேண்டுமோ அப்படி அறிந்திருக்கும் நிலையில் ஈமான் கொள்ளுதல். இந்த வசனம் இறங்கியதற்கான இன்னொரு காரணத்தையும் பெருமானார் சொல்லி காட்டுவார்கள். இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அந்த ஹதீஸை நமக்கு அறிவித்து காட்டுவார்கள். பெருமானாரை சந்திப்பதற்காக வேண்டி அப்துல்லா இப்னு சலாம், அசது, உசைது இது போன்ற சில மக்கத்தில் உண்டான இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத நபர்கள், முனாஃபிக்காக இருந்த சில நபர்கள் பெருமானாரை சந்திப்பதற்காக வேண்டி வருகிறார்கள். வந்து பெருமானாரிடத்தில், யா ரசூலல்லாஹ், இன்னா நுஃமினு பிக வ பிகிதாபிக வ மூசா வ தௌராத்தி வ உஸைர் வ நக்ஃபுரு பிமா சிவாஹு மினல் குதுபி வ ருசுலி என்று சொல்வார்கள். யா ரசூலல்லாஹ், நாங்கள் உங்களையும் நீங்கள் கொண்டு வந்த வேதத்தையும் மூசாவையும் தௌராத்தையும் உஸைரையும் நாங்கள் ஈமான் கொள்கிறோம், இதை தவிர உண்டான மற்ற எதையும் ஈமான் கொள்ள மாட்டோம் என்று அவர்கள் சொன்னார்கள். இந்த நேரத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வசனத்தை இறக்குகிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு ஆமினு பில்லாஹி வ ரசூலிஹி. ஈமான் கொள்ளக்கூடியவர்களே, அல்லாஹ்வையும் நபியையும் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களே, நீங்கள் முழுமையான ஈமானில் நுழைந்து விடுங்கள். அதாவது முன்னால் உண்டான அனைத்து வேதங்களும், முன்னால் வந்த அனைத்து ரசூல்மார்கள், நபிமார்கள் அனைவரையும் ஈமான் கொள்ளுதல். நான் இன்றைக்கு முஸ்லிமாக இருக்கிறேன் என்று சொன்னால், நாம் இன்றைக்கு முஸ்லிமாக இருக்கிறோம் என்று சொன்னால், நாம் கொண்டிருக்கக்கூடிய அந்த ஈமான் எப்படிப்பட்டது, அந்த ஈமானை எப்படி நாம் முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும், கடைபிடிக்க வேண்டும். வெறும் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் அதை மட்டும் நான் நிறுத்திவிடக்கூடாது. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லிவிட்டு நாம் படித்திருக்கக்கூடிய ஆமன்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி உண்டான முழு விவரங்களையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வை ஈமான் கொண்டோம், அவன் கொடுத்த வேதங்களை ஈமான் கொண்டோம் என்று சொன்னால் குர்ஆன் மட்டுமல்ல, இதற்கு முன்னால் வந்த எத்தனை வேதங்கள் இருக்கிறதோ அத்தனை வேதங்களும். ரசூல்மார்கள் என்று சொன்னால் பெருமானார் மட்டுமல்ல, எத்தனை ரசூல்மார்கள் வந்திருக்கிறார்களோ அத்தனை ரசூல்மார்களும் அனைவரையும் நான் என்ன செய்கிறேன், முழுமையாக ஈமான் கொள்கிறேன் என்று நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ரசூலை ஏற்றுக்கொள்ளுதல், ரசூலை ஏற்றுக்கொள்ளுதல் என்று சொன்னால் வெறும் நான் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொன்னதோடு முடிந்துவிடக்கூடாது. ரசூல்மார்களை, நபிமார்களை, பெருமானாரை ஏற்றுக்கொண்டதற்கான அந்த தாக்கத்தையும் அந்த அசரையும் வெளிப்படுத்த வேண்டும்.
குறிப்பாக நபிமார்கள் செய்திருக்கக்கூடிய, பெருமானார் செய்திருக்கக்கூடிய அந்த சுன்னத்துகளை வெளிப்படுத்துதல், ரொம்ப குறிப்பாக பெருமானாருடைய முஹப்பத்தை வெளிப்படுத்தி காட்டுதல், இது போன்ற சில விஷயங்களை பெருமானாரை நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், ரசூல்மார்களை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கான வெளிப்பாடுகளை நாம் காட்டுவது. இரண்டாவது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நாம் கட்டாயம் ஏற்றுக்கொள்ள வேண்டிய, கடைபிடிக்க வேண்டிய இரண்டாவது விஷயம் வயுமினு பில் மௌத்தி, மௌத்தை கொண்டு என்ன செய்ய வேண்டும், நாம் ஈமான் கொள்ள வேண்டும். இது ரெண்டு முக்கியமான விஷயம். நாம் பிறந்தோம் என்று சொன்னால் இந்த உலகத்தில் பிறந்திருக்கக்கூடிய அனைத்து மக்களும் கட்டாயம் ஒரு நேரத்தில் மௌத்தாகுவார்கள், அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஆனால் அந்த மௌத்தை நாம் ஈமான் கொண்டிருக்க வேண்டும். நான் கட்டாயம் என்ன செய்வேன், இந்த உலகத்தில் பிறந்தவர்கள் மரணிப்பார்கள் என்பதை. அதனால்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் சொல்லி காட்டுவான், ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்ஸனு அமலா என்று சொல்வான். நிச்சயமா அல்லாஹ் தஆலா மௌத்தையும் ஹயாத்தையும் படைத்திருக்கிறான். லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்ஸனு அமலா, உங்களில் யார் நல்ல அமல்கள் அதிகமாக செய்கிறார்கள் என்பதை பார்ப்பதற்காக வேண்டி, சோதிப்பதற்காக வேண்டி. அப்போ மௌத்தை ஈமான் கொள்வது என்று சொன்னால் மௌத்தை ஈமான் கொண்டதற்கான அடையாளம் அந்த மௌத்திற்கான தயாரிப்புகளில் நாம் இறங்குவது, அந்த மௌத்திற்கான தயாரிப்புகளில் நாம் தயார் செய்வது என்றுதான் சொல்ல வேண்டும். அதனால்தான் அந்த குர்ஆன் வசனத்திற்கு விளக்கம் சொல்லக்கூடிய முஃபஸ்ஸிரீன்கள் இப்படி சொல்லி காட்டுவார்கள், ஹலக்கல் மௌத்த, மௌத்தை நாம் படைத்திருக்கிறோம், வல் ஹயாத்த, ஹயாத்தை படைத்திருக்கிறோம் என்று சொன்னால் உலகத்திலே மௌத்தாகுவதற்காக வேண்டி உங்களை நாம் படைத்திருக்கிறோம், மறுமையிலே ஹயாத்தோடு வாழ்வதற்காக வேண்டி உங்களை நாம் படைத்திருக்கிறோம் என்று அந்த ஆயத்தினுடைய விளக்கத்தில் சொல்லி காட்டுவார்கள். மௌத்தை நாம் ஈமான் கொள்ளுதல் என்று சொன்னால் மௌத்துக்கான, மௌத்திற்கு பிறகு உண்டான அந்த வாழ்க்கைக்காக வேண்டி, மௌத்துக்காக வேண்டி, மரணித்த பிறகு நடக்கக்கூடிய அந்த செயலுக்காக வேண்டி நாம் தயாராக ஆகுவது என்றுதான் சொல்ல வேண்டும். காரணம், மௌத் இல்லை என்று சொன்னால் என்ன ஆகும்? பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உலகத்தில் இந்த மௌத்து, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள், லவ்லா சலாசுன் மா தஅ இப்னு ஆதம ரஅஸஹு அல் ஃபக்ரு வல் மர்து வல் மௌத்து. மூன்று விஷயம் மட்டும் உலகத்தில் இல்லை என்றார். இப்னு ஆதம், மக்கள், மனிதன் அவனுடைய தலையை உலகத்தில் தாழ்த்தி நடக்கவே மாட்டான், தலையை உயர்த்தி கம்பீரமாக கர்வமாக நடந்து கொண்டிருப்பான், அவன் தலையை தாழ்த்தவே மாட்டான் என்று பெருமானார் சொன்னார்கள். என்ன மூன்று விஷயம்? அல் ஃபக்ரு, முதலாவது ஏழ்மை, இரண்டாவது அல் மரது நோய், மூன்றாவது பெருமானார் சொன்னார்கள் அல் மௌத்து. இந்த மூன்றும் இல்லை என்றால், ஏழ்மை என்ற நிலை இல்லை என்றால், மருது என்ற நோயுடைய நிலைமை இல்லை என்றால், மௌத் என்ற அந்த நிலைமை இல்லை என்றால், மனிதன் இந்த உலகத்தில் தலையை தாழ்த்தி தலம் தலை சரிந்து சிரம் பணிந்து அனுசெய்ய மாட்டான், அவன் வாழவே மாட்டான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள்.
மௌத்துக்கான அந்த தயாரிப்புகளில், மௌத்தை பற்றி உண்டான அந்த நினைப்புகளில், மௌத்து வருமே, அதற்காக வேண்டி என்ன செய்ய வேண்டும், தயாரிப்புகள் என்ன செய்திருக்கிறோம் என்று நாம் நினைத்து கொண்டே இருக்க வேண்டும். அதனுடைய சிந்தனையில் நாம் ஆழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அதுதான் மௌத்தை நாம் ஏற்றுக்கொண்டதற்கான, ஈமான் செய்தது, ஈமான் ஏற்றுக்கொண்டதற்கான அடையாளம். அதனால்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதரை பற்றி சஹாபாக்களிடத்தில் கேட்பார்கள். சஹாபாக்கள் ஃபஅஸ்னு அலைஹி, அவரை பற்றி புகழ்ந்து சொல்வார்கள். அந்த மனிதர் நல்ல மனிதர் இப்படின்னு சொல்வார்கள். உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, கைஃப திக்ருஹு அல் மௌத், மௌத்தை பற்றி, மௌத்தை அவர் நினைவு எப்படி கூறுகிறார், மௌத்தை நினைக்கிறாரா, மௌத்துக்கான தயாரிப்புகளில் இருக்கிறாரா என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்பார்கள். சஹாபாக்கள் சொன்னாங்க, கொஞ்சம் கொஞ்சம் என்ன செய்கிறாரு, மௌத்தை அவர் நினைவு கூறுகிறார் என்று சொன்ன உடனே பெருமானார் சொன்னாங்க, ஃபலைஸ கமா தகூலூன, நீங்கள் சொல்வதை போன்று அவர் இல்லை. அதாவது நீங்கள் அவரை பற்றி புகழ்ந்து பேசினீர்கள் நல்ல மனிதர் என்று, அவர் அவ்வ அவ்வாறுபட்ட மனிதர் கிடையாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். மௌத்தை நினைப்பவர்தான், மௌத்தினுடைய தயாரிப்புகள் இருப்பவர்தான் சிறந்த மனிதர் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதன் மூலம் சொல்லி காட்டினார்கள். மூன்றாவது விஷயம், நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டிய மூன்றாவது விஷயம் பெருமானார் சொன்னாங்க என்னங்க, அல் பஅஸு பஅதல் மௌத், மௌத்துக்கு பிறகு உண்டான வாழ்க்கைக்காக வேண்டி மௌத்துக்கு பிறகு நாம் எழுப்பப்படுவோம். கபரில் அடக்கப்பட்டதற்கு பிறகு, உலகம் அழிக்கப்பட்டதற்கு பிறகு நாளை நாம் என்ன செய்வோம், உலக நாளை மறுமையில் திரும்ப மீண்டும் எழுப்பப்படுவோம் என்பதை நினைவு கூற வேண்டும். அதனால்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் சூரா யாசினிலே சொல்லி காட்டுவான், வனுஃபிக ஃபிஸ் சூரி. ஏனென்று சொன்னால் மௌத்துக்கு பிறகு உண்டான வாழ்க்கையை மறுக்கக்கூடிய மறுக்கக்கூடிய கூட்டமும் இருக்கிறது. மௌத்துக்கு பின்னால் நாளை மறுமையில் எழுப்பப்படுவோம் கபரில் இருந்து என்ற அந்த விஷயத்தை மறுக்கக்கூடிய சில கூட்டமும் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் முஸ்லிம்களுடைய அகீதா, முஸ்லிம்களுடைய கொள்கை, மௌத்துக்கு பிறகு நாம் கபரில் இருந்து எழுப்பப்படுவோம், அதை நாம் ஈமான் கொண்டிருக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் நீங்கள் உண்மையான முஸ்லீமாகவே ஆக முடியாது. நான் மரணித்து விட்டால் உலகம் அழிவுக்கு பிறகு என்னுடைய கபரிலிருந்து நான் எழுப்பப்படுவேன் என்று நீங்கள் ஈமான் கொள்ள வேண்டும் கட்டாயமாக. அதை நீங்கள் மறுத்தால், அது இல்லை என்று சொன்னால் நீங்கள் காஃபிராக மாறிவிடுவீர்கள். அதனால தான் குரான், ஏனென்று சொன்னால் குரானுடைய வசனத்தை நீங்கள் மறுத்ததாக ஆவீர்கள். இறைவன் சொல்லி காட்டுகிறான் சூரா யாசினிலே, வனுஃபிக ஃபிஸ் சூரி, சூர் ஊதப்பட்டு விட்டால் ஃபைதாஹும் மினல் அஜ்தாசி இலா ரப்பிஹிம் யன்சிலூன், அந்த மனிதர்கள் எல்லாம் மினல் அஜ்தாசி கபறுகளில் இருந்து எழுந்து இறைவனின் பக்கம் வேகமாக நடந்து செல்வார்கள். காலு யா வைலனா மன் பஅஸனா மின் மர்கதினா, எங்களுடைய தூங்குமிடம் இந்த கபரில் இருந்து எங்களை எழுப்பியது யார் என்று கேட்டுக்கொண்டே செல்வார்கள் என்று இறைவன் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். எனவே நீங்கள் மௌத்துக்கு பிறகு உண்டான அந்த எழுப்புதலை நீங்கள் மறு மறுத்தால் குர்ஆனுடைய வசனத்தை மறுத்தவர்களாக நீங்கள் ஆகிவிடுவீர்கள். நான்காவதாக பெருமானார் சொன்னார்கள், நான்காவதாக நீங்கள் கட்டாயம் ஏற்றுக்கொள்ள வேண்டிய, நம்பிக்கை கொள்ள வேண்டிய விஷயம் கலா கத்ர். வயுமினு பில் கத்ரி, கலா கத்ரை ஈமான் கொண்டிருக்க வேண்டும்.
கலா கதிரை ஈமான் கொள்வது என்று சொன்னால் நாம் ஏதோ பெரிய விஷயங்களுக்கு போய்விடக்கூடாது, பெரிய பெரிய விஷயங்களை நினைத்து விடக்கூடாது. நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சிறிய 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 விஷயங்கள் எல்லாம் கலா கதிர். உலகத்தில் ஒரு இலை மரத்திலிருந்து கீழே விழுகிறது என்று சொன்னால் அதுவும் இறைவனுடைய ஏற்பாட்டின் பிரகாரம் தான் விழுகிறது. நம்முடைய கை கால்கள் அசைவுகள் எல்லாம் இறைவனுடைய ஏற்பாட்டின் பிரகாரம் தான் நடக்கிறது. நான் இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால், நீங்கள் இதை கேட்டுக்கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால் எல்லாம் இறைவனுடைய ஏற்பாடு தான். கலா கதிரை நாம் நம்ப வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சிறு சிறு விஷயங்கள் அனைத்துமே கலா கதிர், அதையும் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நமக்கு கிடைக்கக்கூடிய பொருட்கள் இறைவனுடைய ஏற்பாட்டில் கிடைத்தது. நம்மை விட்டு இழந்து போகக்கூடிய, நம்மை விட்டு தவறி போகக்கூடிய பொருள் அது இறைவனுடைய ஏற்பாட்டில் தவறி போகிறது. ஒரு மனிதர் நம் ஊரில் இருந்து நம்மோடு நேற்று இருந்து கொண்டிருந்தார், இன்றைக்கு வேறு ஊருக்கு சென்றார், அங்கு சென்று மரணித்து விட்டார் என்று சொன்னால் அவருடைய மௌத் அங்கு இருக்கிறது, அல்லாஹ் என்ன செஞ்சான், அங்கு அனுப்பினான். அதனால்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதா கதல்லாஹு லிஅப்தின் அன் யமூத பி அர்தின், ஒரு பூமியில் ஒரு ஊரில் ஒருவர் மரணிக்க வேண்டும் என்று அல்லாஹ் எழுதி வைத்து விட்டால் ஜஅல லஹு இலைஹா ஹாஜத்தன், அந்த ஊருக்கு செல்வதற்காக வேண்டி அந்த மனிதனுக்கு அல்லாஹ் ஒரு தேவையை ஏற்படுத்துகிறான். தேவைக்காக வேண்டி போகிறார், அல்லாஹ் அந்த ஊரில் வைத்து அவருடைய உயிரை வாங்குகிறான். அப்ப அந்த மனிதர் இங்கிருந்து வேறு ஊருக்கு சென்றார், அங்க அங்கு போய் மரணித்து விட்டார்னு சொன்னால் அது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு என்று சொல்ல வேண்டும். ஐயோ அந்த இடத்திற்கு போனாரே, அவர் போகாம இருந்திருந்தா என்ன செஞ்சிருக்க மாட்டார், அவரு மௌத்தாக இருக்க மாட்டாரு, அவர் இங்கே இருந்திருந்தா என்ன செஞ்சிருக்க மாட்டாரு, மரணித்திருக்க மாட்டார், நம்மை விட்டும் போயிருக்க மாட்டார் என்று சொல்லக்கூடாது. அவருடைய தேவை, அவருடைய உயிர் வாங்குதல் அங்கே இருந்திருக்கிறது, எனவே அங்கே சென்றிருக்கிறார். ஒரு அழகான சம்பவத்தை சொல்லி காட்டுகிறேன். சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றில் வரக்கூடிய ஒரு சம்பவம். சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தில் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் உயிர் வாங்கக்கூடிய மலக்குல் மௌத்து ஒரு மனிதனுடைய உயிரை வாங்குவதற்காக வேண்டி பூமிக்கு வருகிறார். அவர் வருகிற நேரத்தில் யாருடைய உயிரை வாங்க வந்தாரோ அந்த மனிதர் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் இடத்தில் நின்று பேசிக் கொண்டிருக்கிறார். அந்த மனிதர் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் இடத்துல சொல்கிறார், நபியே, நபி அல்லாஹ், அந்த மனிதர் யாரோ என்னை ஒரு மாதிரி குறுகுறு என்று பார்த்து கொண்டிருக்கிறார், யார் என்று தெரியவில்லை, எனக்கு பயமாக இருக்கிறது என்று சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் இடத்தில் சொல்கிறார். உடனே சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அந்த மனிதரை, நீ இங்கிருந்தால் பயப்படுகிறாய், நான் உன்னை வேறு இடத்துக்கு வேறு இடத்திற்கு தூக்கிச் செல்கிறேன். சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுக்கு காற்று வசப்படுத்தி கொடுக்கப்பட்டதல்லவா? காற்றின் மூலியமாக அவங்க வேற ஊருக்கு போகக்கூடிய, வேறு இடங்களுக்கு போகக்கூடிய, பல தூரங்கள், பல மைல் தூரங்கள் கடந்து போகக்கூடிய சக்தியை பெற்றிருந்தாங்க. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அந்த மனிதரை தூக்கி கொண்டு ஆள் அரவமற்ற ஆட்களே இல்லாத ஒரு தனி இடத்திற்கு கொண்டு போய் நிக்க வைக்கிறாங்க. யாரங்க? அந்த மனிதரை.
அங்கு நிற்க வைத்தவுடன் இவரும் வந்துட்டார். அந்த மனுஷரும் மலக்குல் மௌத் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அங்கு வந்து நின்று அவருடைய உயிரை வாங்கி விடுகிறார்கள் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம். உடனே சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, ஏன் அவரை குறுகுறுன்னு பார்த்தீங்க, என்ன காரணம், அதனாலதான் நான் அவரை தூக்கிட்டு வந்தேன்னு. அப்ப சுலைமான் அலைஹிஸ்ஸலாம்கிட்ட இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, இந்த மனிதருடைய உயிரை வாங்குவதற்காக வேண்டி, பறிப்பதற்காக வேண்டி பூமியில் இறங்கினேன். ஆனால் அல்லாஹு தாலா இவருடைய உயிரை இந்த இடத்தில் வாங்க வேண்டும் என்று எழுதி வைத்திருக்கிறான். ஆனால் நான் இறங்கும் பொழுது அவர் வேற எங்கேயோ இருக்கிறாரு. அவருடைய உயிரை வாங்குவதற்கான நேரம் நெருங்கி விட்டது. ஒரு நிமிடம் முந்தவும் கூடாது, ஒரு நிமிடம் பிந்தவும் கூடாது அல்லவா? நான் யோசித்துக் கொண்டிருக்கிறேன், இவருடைய உயிரை நாம் வேறு இடத்தில் வாங்க வேண்டுமே, அல்லாஹ் இங்கு நிற்க வச்சிருக்கானே என்ன, நீங்க சரியா அவரை இந்த இடத்துக்கு கூட்டிட்டு வந்துட்டீங்க, நான் உயிரை வாங்கிட்டேன் சரியா என்று இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் சொன்னதாக நாம் ஒரு சின்ன வரலாற்று குறிப்பில் பார்க்கிறோம். அப்ப இறைவன் நாம் எங்கு செல்ல வேண்டும், எங்கு உயிரை வாக்க வாங்க வேண்டும் என்று கலா கதிரில் எழுதி வைத்திருக்கிறானோ அந்த இடத்தில் கொண்டு செல்லுங்க, அந்த நிற்க வைக்கிறான். அப்ப நம்ம அவர் போய்விட்டாரே, போகாமல் இருந்தால் மரணித்திருக்க மாட்டாரே என்ற கருத்துக்களை சொல்வது நாம் கலா கதிரை மறுப்பதற்கான, கலா கதிரை மறந்ததற்கான அடையாளம் என்பதை நினைவு கூற வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள், அல்லாஹு தஆலா ஒரு மனிதனை படைத்து முடித்தவுடன் அவனுக்கு தேவையான ஐந்து விஷயங்களை அப்பவே எழுதியிருக்கிறான். அவன் அஜல் மீன் அஜலிஹி, அவர் எத்தனை காலம் வாழ்வார், எவ்வளவு காலம் வாழ்வார், வ அமலிஹி, வாழக்கூடிய காலத்தில் எவ்வளவு அமல் செய்வார், வ மல்ஜஇஹி, அவர் எந்த இடத்தில் தங்கியிருப்பார், வ அசரிஹி, அவரினுடைய செயல்பாடுகள் என்ன என்ன, வ ரிசுகிஹி, அவருக்கு உண்டான ரிசுக்குகள் எவ்வளவு என்று இறைவன் அவரை படைத்த உடனேயே இந்த ஐந்து விஷயங்களை முடித்து விடுகிறான். எனவே நம்முடைய வாழ்க்கையில் நடைபெறக்கூடிய அனைத்து விஷயங்களும், நுணுக்கமான எந்த விஷயமா இருந்தாலும் சரி, நம்முடைய பேச்சு, நம்முடைய நடை, நம்முடைய உணவு, நம்முடைய பிறப்பிடம், இறப்பிடம் எல்லாம் கலாக்கதிரில் கட்டுப்பட்டது என்பதை நான் நினைவு கூற வேண்டும். கலாக்கதிரை மறந்துவிடக்கூடாது, அதை மறுத்துவிடவும் கூடாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கலாக்கதிரை மறந்தவர்களையும், மறந்து இறைவனை பற்றி இறைவனுடைய செயல்களில் மாறு பேசக்கூடியவர்களையும், கலாக்கதிரை மறுப்பவர்களையும் கடுமையாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கடுமையான வார்த்தைகள் சொல்கிறான். அவருக்கு கடுமையான தண்டனை இருப்பதாக சொல்லி காட்டுகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதா ஒரு வரலாற்று நிகழ்வு இருக்கிறது, அதை சொல்லி முடிக்கிறேன். இப்னு தைலமி என்று சொல்லக்கூடிய ஒரு ஒரு தாபிஈ, ஒரு சஹாபி, இப்னு தைலமி என்று சொல்லக்கூடிய ஒரு தாபிஈ, அவர் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹுவை சந்திக்க வருகிறார். வந்து எனக்கு ஏதாவது கலாக்கதிரை பற்றி உண்டான விஷயங்களை சொல்லிக் கொடுங்கள், கலாக்கதிரை பற்றி என்னுடைய உள்ளத்தில் பல எண்ணங்கள் வருகிறது, எனவே ஏதாவது விஷயங்கள் சொல்லுங்கள் என்று உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு கேட்ட பொழுது உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு சொன்னாங்க, லவ் அன்ஃபக்த மிஸ்ல உஹதின் தஹபன் ஃபீ சபீலில்லாஹி மா கபிலஹுல்லாஹு மின்க ஹத்தா து'மின பில் கத்ரி.
ஃபீ சபீலில்லா, அல்லாஹ்வுடைய பாதையில் தங்கம், உஹது மலை அளவுக்கு தங்கம், மலை, உஹது மலை, உஹது மலை அளவுக்கு தங்கத்தை நீ செலவு செய்தாலும் அல்லாஹ்வுடைய பாதையில் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். எதுவரை தெரியுமா? நீ கலா கதிரை ஈமான் கொள்கிறவரை அதை ஏற்றுக்கொள்ள மாட்டான், அந்த தான தர்மத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு சொல்லி காட்டினாங்க. சொல்லிட்டு சொன்னாங்க உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு, வதஅலமு அன்னமா அஸாபக லம் யகுன் லഖத்திஅக வ அன்னமா அக்தஅக லம் யகுன் லஇஸீபுக. உன்னை எது வந்து அடையுமோ கட்டாயம் உன்னை வந்து அடையும், தவறாது. உன்னை எது தவறி போகுமோ, உன்னை விட்டும் எது தொலைந்து போகுமோ அது கட்டாயம் உன்னிடத்தில் இருக்கவே இருக்காது, தொலைந்து போய்விடும் என்று பெருமானார் சொன்னதாக உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு சொன்னாங்க. தைலமி ரலியல்லாஹு சொல்லி காட்டுறாங்க. இந்த விஷயத்தை நான் கேட்டுட்டு அடுத்து ஜெயித் இப்னு ஜெயித் ஜெயித் ரலியல்லாஹு வந்தேன், ஜெயித் இப்னு சாபித் ரலியல்லாஹு, ஹுதைஃபா ரலியல்லாஹு வந்தேன், இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு வந்தேன். அனைவருமே இந்த வார்த்தையை சொன்னாங்க. மூணு பேருமே சொன்னாங்க, நாலு பேருமே சொன்னாங்க. சொல்லிட்டு கடைசி ஒரு வார்த்தை சொன்னாங்க அவங்க, நீ மட்டும் கலாக்கதிரை ஏற்றுக்கொள்ளாமல் மரணித்து போனால், அதே நிலைமையில் மரணித்து போனால், லதஹல்த அலன்னார், நீ நரகத்தில் நுழைந்து விடுவாய் என்ற செய்தியையும் நான்கு நபர்களும் சொன்னதாக இப்னு தைலமி ரதியல்லா தன்னுடைய ஹதீஸில் அறிவித்து காட்டுகிறார்கள். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நான்கு விஷயங்களையும், குறிப்பாக இந்த கலாக்கதிரை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பக்குவத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தந்தல் புரிவானாக. ஏனால் மக்களுக்கு இன்றைக்கு அந்த விஷயத்தில் தான் நிறைய பொடுபோக்குகளும் நிறைய தவறான எண்ணங்களும் வந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் மீண்டும் மீண்டும் நல்ல அமல்கள் செய்யக்கூடிய, அவனுடைய பேர் ஆதரவை பெற்று நடக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தல் புரிவானாக. எந்நேரமும் அவனுடைய ஈமானில் பரிபூர்ணமாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தல் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.